ஹாய் மக்களே, இன்று உலகின் மூன்றாவது மிகப்பெரிய முருகர் சிலையோட கும்பாபிஷேகத்துக்கு தாங்க போயிருந்தோம். இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பெங்களூர் ஹைவேல வேலூர் மாவட்டத்தில் புதுவசூர்ன்ற கிராமத்தில் தாங்க லொக்கேட் ஆகிருக்குது.
In 100 meters, turn right toward Arcot Road, NH 48 Service Road. Take the next right toward Arcot Road, NH 48 Service Road, then turn right.
இங்கே இருக்கிற முருகர் சிலையோட உயரம் பார்த்தீங்கன்னா 92 அடிங்க. இங்கே இருக்கிற சுவாமி பேர் பார்த்தீங்கன்னா வடிவேல் சுப்பிரமணிய சுவாமி. தீராத வினை தீர்க்கும் தீர்த்தகிரி மலையில் தாங்க இந்த கோயில் வந்து இருக்குது.
Take the next left, then turn left.
Google மேப்போட உதவியோட தாங்க இந்த கோயிலுக்கு நம்ம போயிருந்தோம். இந்த கோயிலுக்கு ரெண்டு வழியாக போகலாங்க. ஒன்று படிக்கட்டு வழியாகவும் போகலாம், இல்லைன்னா மலை மேலே வாகனங்கள் போகிற அளவுக்கு சாலை வசதி இருக்குதுங்க. நாங்கள் வாகனத்தை கீழே நிறுத்திட்டு மேலே போனோங்க. மேலே போனால் இயற்கை எழில் கொஞ்சும் தீர்த்தகிரி மலையோட வியூவிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வேலூரோட அழகான காட்சியெல்லாம் அப்படியே தெரிஞ்சுதுங்க. மலேசியாவில் இருக்கிற பத்துமலை முருகன் சிலை, சேலம் முத்துமலை முருகன் சிலை மற்றும் இங்கே தீர்த்தகிரியில் இருக்கிற 92 அடி உயர சிலையையும் திருவாரூர் ஸ்தபதி திரு தியாகராஜன் அவர்கள் தாங்க வடிவமைக்கப்பட்டிருக்குது. தீராத வினைகளை தீர்க்கும் இந்த தீர்த்தகிரி முருகன் பார்த்தீங்கன்னா வள்ளியை மணம் முடிக்க முருகன் வள்ளிமலை செல்லும் பொழுது இங்கு இளைப்பாறியதாக ஒரு வரலாறு சொல்லப்படுதுங்க.
அரோகரா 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 அரோகரா. அரோகரா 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 அரோகரா. கந்தா கடம்பா கதிர்வேலா வெற்றிவேலா பழனி அப்பனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு! திருத்தணி முருகனுக்கு! பழனி ஆண்டவனுக்கு! சுவாமி மலைக்கு! அரோகரா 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 அரோகரா! ஆண்டவனுக்கு, பழமுதிர் சோலைக்கு, திருத்தணி முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, சுவாமி மலைக்கு, பழமுதிர் சோலைக்கு அரோகரா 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 அரோகரா
கந்தையா, அருளையா, நல்ல வழி காட்டையா கந்தையா.